இலங்கையில் 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டதா ஒரு அறிவிப்பு வெளியானது. இந்த அறிவிப்பு தொடர்பில் பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்த நிலையில இந்த அறிவிப்பு தொடர்பான முக்கியமான ஒரு தகவலை இப்ப பிரதி அமைச்சர் வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு கையடக்க தொலைபேசியை தடை விதிப்பதற்கான எந்த ஒரு அதிகாரப்பூர்வ கலந்துரையாடலும் அரசாங்கத்திற்குள்ள இன்னும் இடம்பெறல அப்படின்னு பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த விடயங்களை நாங்க நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா அது தொடர்பாக நிறைய விவாதங்களை நடத்தணும். அந்த மாதிரியான எந்த விவாதங்களும் எங்களுக்குள்ள நடைபெறவில்லை. இது ஒரு கருத்தா மட்டுமே முன்வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம இந்த நடவடிக்கையை முன்னெடுக்கணும் அப்படின்னா நீதி அமைச்சு போன்ற பிற அமைச்சுகளோட நாங்க கலந்துரையாடணும். இன்னும் அந்த மாதிரியான எந்த கலந்துரையாடலும் நடைபெறலனும் பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன தெரிவிச்சிருக்கிறாரு. அது மாத்திரம் அல்லாம இந்த நடவடிக்கைகள் வேறு நாட்டுகள்ல வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது இந்த 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துறதுக்கான தடை வந்து பிற நாடுகள்ல விதிக்கப்பட்டிருக்கு. அது தொடர்பான ஆலோசனைகளை தான் நாங்கள் இப்ப நடத்திட்டு வரோம். இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான நடவடிக்கைகள் எல்லாம் எதிர்காலத்தில் எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியிருக்காரு.